வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் 12 ராசியினருக்கும் மாத பலன்கள், அதாவது மார்ச் 2025 மாத பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று 12 ராசியினருக்கும் தனித்தனி காணொலியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் துலாம் ராசியினருக்கு மார்ச் 2025 திடீர் அதிர்ஷ்ட பணவரவுகள், நண்பர்கள், கணவன் மனைவி, வியாபாரம் இவற்றிலிருந்தும் ஏதேனும் ஒரு வழியாக பணம், அதிக பணப்புழக்கம் வரக்கூடும். அதேபோல் திடீர் அவமான சங்கடங்கள், பிரச்சனைகள் ஏதேனும் ஒரு ரூபத்தில் வந்து மன சஞ்சலத்திற்கு ஆளாக நேரிடும். வேலை, தொழில், வியாபாரம் இவற்றில் சில பிரச்சனைகள் எழக்கூடும். வேலையில் அல்லது பணியிட மாறுதல் செய்திகள் திடீர் அதிர்ச்சிக்குள்ளாக நேரிடலாம், சிரமங்களை சந்திக்கக்கூடும். வேறு சிலருக்கு திடீர் உடல்நல குறைபாடு, மருத்துவமனை செலவுகள், தொற்று ஒவ்வாமை போன்றவற்றால் மருத்துவமனையில் அனுமதி பெற்று சேர்ந்து சில காலம் தங்கி செலவுகள் கூடுதலாக செய்து வரக்கூடும். கடன், வழக்குகள், திடீர் பிரச்சனைகள், வழக்குகள், தண்டனைகள் என சிரமத்திற்குள்ளாக நேரிடலாம். குடும்பத்தில் குழந்தைகளின் சுப நிகழ்ச்சிகள், நிச்சயதார்த்தம், திருமணம், குடும்பத்தில் குழந்தை பிறப்பு, வாரிசு, குழந்தைகளுக்கான வேலை, உயர்கல்வி, கல்வி, வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் போன்ற கல்விகளில் சேர்ந்து படிக்கக்கூடும். அதனால் குடும்பத்தில் குழு உறுப்பினர்களிடையே பிரிவினை ஏற்படும். சிலர் வெளிநாடு சார்ந்த வகையில் கல்வி, வேலைவாய்ப்பை தேடியும், புதிய அடுக்குமாடி குடியிருப்பு வாங்கியும், பூமி, நிலம் போன்றவற்றில் பூர்வீகத்தில் முதலீடுகள் செய்தும், புதிய வாகனம் வாங்கி அனுபவித்தும் சிலர் நல்ல மகிழ்ச்சியுறக்கூடும். தெய்வ அனுகூல ஆசியினால், மூத்தோர் ஆசியினால் இதெல்லாம் அடுத்து அடுத்ததாக ஒவ்வொன்றின் பின் ஒன்றாக நடைபெறக்கூடும். இதனால் மகிழ்ச்சி நிலவும். குடும்ப உறுப்பினர் மற்றும் கணவன் மனைவி வகையில் நல்ல லாப அதிர்ஷ்ட பண வரவுகள் மகிழ்ச்சிகளை தரவல்ல வகையில் செலவுகள் செய்து இன்புறுவீர். இளைய உடன்பிறப்புகள் பணிபுரியும் இடத்திலும் தொழிற்சாலைகளிலும் அலுவலகத்திலும் சக பணியாளர்கள் வகையில் கருத்து வேறுபாடு, மன சஞ்சலங்கள், வேலை செய்யும் இடத்தில் அரசியல் உள்ளடி வேலைகள் எல்லாம் சிறப்புற நடைபெறும். அதனால் பிரச்சனைகள் எழக்கூடும். சவால்களை எதிர்கொண்டு சமாளியுங்கள். பொருட்கள், விலை உயர்ந்த பொருட்கள் திருடு போவதற்கு வாய்ப்புள்ளது. நகை, தங்க நகை, வைர நகை, விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது மிக எச்சரிக்கையுடன் இருங்கள். பிரயாணத்தில் உடைமைகளை பத்திரமாக கையாளுங்கள். போலீஸ் தண்டனை, அவமானங்கள் என திடீர் பிரச்சனைகள், சங்கடங்கள் உருவாகி சிக்கல்களை மேம்படுத்தும். படிக்கும் மாணவர்கள் நல்ல கல்வியில் கவனத்துடன் படிப்பு, போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்று நல்ல உரிய கல்வி கல்லூரி படிப்புகளை தேர்ந்தெடுத்து மகிழ்ச்சியுறுவர். இதனால் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே மகிழ்ச்சி நிலவும். மூத்தோர் குலதெய்வ இஷ்ட தெய்வ கோயில் வழிபாடு, சமூக பரம்பரை கோயில் இவற்றிலெல்லாம் திருவிழாக்கள் கோயில் நிகழ்வுகளில் பங்கேற்று சிறப்புற மனதார பிரார்த்தித்து கோயிலுக்கு நல்ல கோயில் பணிகளை சிறமேற்கொண்டு செய்து சமூகத்திலும் சுற்றியுள்ள உங்கள் உறவினர்களிடம் நல்ல பெயர், அந்தஸ்து, கௌரவம் உயரும் வண்ணம் உங்கள் செயல்பாடுகள் இருக்கக்கூடும். மேலும் அடுத்தடுத்த உங்களுடைய எண்ணங்கள் செயல் வடிவம் பெறும். செயல்களில் சாதனை புரிந்து முன்னேற்றம் காண்பீர்கள். பூர்வீகம், தாய், வண்டி, வீடு, வாகன வசதிகள் லாபங்கள் பெருக்கி இன்புறுவீர்கள். சமூக கோயில் மற்றும் சமூக சேவை செய்பவர்கள் நல்ல புகழ் அந்தஸ்து பெறும் வண்ணம் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். அரசு அரசியல் சார்ந்த தொடர்புகளில் நல்ல செயல் காரியங்கள் செய்து முடிப்பீர்கள். அரசியல் லாபம் ஆதாயம் உண்டாகும். ரியல் எஸ்டேட் தொழில், இயந்திரம் உதிரிப்பாகங்கள், வாகன உதிரிப்பாகங்கள், மின்சாதன பொருட்கள் ஏஜென்சிஸ், மின்சாதன உதிரிப்பாகங்கள் விற்பனையாளர்கள் ஏஜென்சிஸ், விற்பனை பிரதிநிதிகள், கெமிக்கல் துறை, கட்டுமானத்துறை, ரியல் எஸ்டேட் போன்றவற்றிலெல்லாம் தொழில் புரிபவர்கள், வியாபாரம் செய்பவர்கள், அரசு ஊழியர்கள், எல்லா வகை பணியாளர்களுக்கும் நல்ல பெயர் புகழ் இந்த மாதம் கிட்டக்கூடும். லாப பணப்புழக்கம் உண்டாகி குடும்பம் மற்றும் நண்பர்கள், குழந்தைகள், கணவன் மனைவி என்று உற்றார் உறவினர்களுடன் அதிக லாப பணவரவுகளை அனுபவித்து அரவணைத்து மகிழ்வீர்கள். உங்கள் பேச்சில் அநேக பொருள் அர்த்தம் பொதிந்திருக்கும். கருத்துக்களை பிறரிடம் எளிய முறையிலும் விளக்கி புரிதல் ஏற்படும் வண்ணம் உங்கள் செயல்பாடுகள் சமயோஜித புத்தியுடன் செயல்பட்டு காரிய சாதனை புரிவீர்கள். ஆன்மீக கருத்துக்கள், ஆன்மீக அனுபவ பாடங்களை எல்லாம் பிறரிடம் பகிர்ந்தும் அவர்களையும் மகிழ்வித்து அவர்களுக்கு நல்ல வழிகாட்டியாக திகழ்வீர்கள். சிலருக்கு மருத்துவ ஆலோசனைகள் வழங்குவீர்கள். மருத்துவம் சார்ந்த உங்களுடைய அனுபவங்களை பிறருக்கு வழங்கி அவர்களுக்கு உதவி புரியக்கூடும். மேலும் குடும்ப உறுப்பினர்கள் திடீரென்று வீட்டிற்கு விஜயம் செய்வதால் ஒன்று கூடி மகிழ்வீர்கள். நெடுநாள் சந்திக்காத உறவு முறைகளை எல்லாம் சுப நிகழ்வுகளில் விருந்து கேளிக்கைகளில் சந்தித்து பரஸ்பரம் பாராட்டி மகிழ்வீர்கள். முழு உடல் பரிசோதனை அவசியம் தேவைப்படுகிறது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கள். பிரச்சனைகள் தன்மை அறிந்து பதட்டப்படாமல் மருத்துவ ஆலோசனை பெற்று பின்பற்றுங்கள். எளிய உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, உணவு பயிற்சி எல்லாம் மேற்கொண்டு உடலை பேணுங்கள். நிதானமுடன் பிரச்சனைகளை கையாளுங்கள். பொறுமை அவசியம்.
மூத்தோர் அனுபவ அறிவுரைகளை பின்பற்றி நடப்பதால் அநேக நன்மைகளை உங்கள் கடமை, தொழில், வேலை, வியாபாரத்தில் அதை உட்புகுத்தி நல்ல முறையில் தீர்வை காணுங்கள். நன்றி, வணக்கம்.